ரெண்டாவது இதே உங்க கோணூசிக்கு பிறந்த
ஏய், கோணு ஊசியா?
ஏய்,
அது சாக்கு தைக்கிறதுல.
இது வந்து
ஏய், ஊசி
ஏதோ ஒண்ணு, அது கொஞ்சம் எரிச்சலாதே ஓதுவாங்க.
எப்படி?
எப்படி
ஏன்னா அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா? அதுக்கு எப்படி தெரியுமா ஓதுவாரு? பிரவீனா மேடைக்கு வரலன்னா உன் கொலை அக்க போறேன், உள்ள 4 பேர் என்ன பண்ணிக்கிட்டு தெரியல தெரியல. சுவாக. உங்க பிள்ளை பேர் என்ன?
இலக்கியா. இலக்கியா தான் என் புள்ள பேரு.
இலக்கியா. இலக்கியா நமக. இலக்கியா தோப்பனா பேர் சொல்லுங்க. தோப்பனா பேர் தாங்க ஊசி.
ஏய்,
ஓ ஊசியா நமக. ஊசிக்கு இந்த வந்துருச்சு இலக்கியா.
இந்த வந்துருச்சு இலக்கியா.
ஊசிக்கு பிறந்த பிள்ளையாடாது.
பார்த்தா தெரியல
ஓ ஊசியா நமக. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக. ஊசி சுவாக. அங்க ஏற முடியும் தண்டவளை மண்டவளையத்துல ஊசி போட்டு பிள்ளை பப்பையில இஞ்சில என்ன சீமக்கருவ தூர்னா வைப்பேன்.
என்ன ஏறுதுங்க? சரி, ரமேசன் பேர் வைப்பேன்.
அவனே சும்மா தெரிஞ்சான். அவன்
ஏய், அவன் பதறி போயிட்டான்.
ரமேஷ், இது உனக்கு தூக்கம் அப்படியே சொக்கி இருக்குமே.
ரமேஷ் எதுக்கு தான் வர்றான்? அவன் பேர் ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன். என்ன
கேமராக்காரன் சும்மா தான் தெரியும் அவன்.
எல்லாரும் வைக்கிறத நான் ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன்.
ஆ சரி, அதெல்லாம் பிரவீனா ஹலோ டார்லிங் செல்லம் மாடா, உனக்கு முட்டை பொண்டா வாங்கி தரேன் பா. இன்னைக்கு உன் முட்டை பொண்டா வாக்க. அண்ணே நீங்கள் சொன்ன பாட்டை பிரவீனா தானே பாடணும். அந்த பிரவீனா இந்த அண்ணன் தான் காசு கொடுக்குறவர்னு நினைக்கிறேன். அவர் என்ன தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டு நீ பாடுவியா? உன்னைய பாட சொன்னார், அவர் இழுத்து விட்டார், எனக்கு தெரியாது. யாராரு? ஏய் இப்போ இல்லை, அப்புறமாத்தேன். அப்படியே உடனே பெரிய சூப்பர் சிங்கரில் பாடினவ
நீ ஒரு சீனை முடி, அப்புறம்.
அப்புறம் பாடுவியா?